தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலவேளை உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது நீதிமானின் கடமைகள். சங்கீதம் 15:1 வாசிக்கிறோம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான்? நீதிமானின் கடமையை குறித்து வேதாகமம் எங்கும் காணலாம். யார் நீதிமான் என்றும் அவருடைய கடமைகள் என்ன என்றும் திட்டவட்டமாக பரிசுத்த வேதாகமம் போதிக்கிறது. நாம் அவைகளின் படி நடக்கிறோமா என்று ஆராய்வது நமது கடமை. கடைசி காலத்தில் வாழ்கின்ற நாம் நமது குணங்களை பேணி பாதுகாப்பது நமது ஒப்பற்ற வேலையாகும். எனவே நீதிமான் யார் என்றும் அவருடைய கடமைகளை குறித்து நாம் காண இருக்கின்றோம். உத்தமமாய் நடந்து நீதியை நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறந்தானே. அவன் தன் நாவினால் புகழும் கூறாமலும் தன் தோழனுக்கு தீமை செய்யாமலும் தம் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் அவன் பார்வைக்கு கர்த்தருக்கு பயப்படுகளையோ கனம் பண்ணுகிறான். ஆணையிட்டதில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாதிருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்னென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று சங்கீதம் 15 வாசிக்கிறோம். ஒருவன் நீதிமானாயிருந்து நியாயத்தையும் நீதியும் செய்து மலைகளின் மேல் சாப்பிடாமலும் இஸ்ரவேல் வம்சத்தாரின் நரகலான விக்கிரங்களுக்கு நேராக தன் கண்கள் ஏறெடுக்காமலும் தன் அயலானுடைய மனைவியை தீட்டுப்படுத்தாமலும் தூரஸ்திரிகளோட சேராமலும் ஒருவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமிருந்து கடன் வாங்கியவனுக்கு அடமானதை திருப்பி கொடுத்து தன் அப்பத்தை பசித்தவனுக்கு பங்கிட்டு வஸ்திரமில்லாதவனுக்கு வஸ்திரத்தை தரிப்பித்து வட்டிக்கு கொடாமலும் பொருளாசையை வாங்காமலும் அநியாயத்தை தன் கையை விரித்து மனிதனுக்குள்ள வழக்கை உண்மையாய் தீர்த்து தன் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டு உண்மையாயிருப்பானால் அவனே நீதிமான், அவன் பிழைக்கவே பிழைப்பான் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார். எசேக்கியேல் 18ஆம் அதிகாரம் 5-9 வரை. நீதிமானின் அனுபவத்தை பெற நீங்களும் இன்று ஆயத்தமாகி ஒப்புக் கொடுப்பீங்களா? தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் செய்தியை கேட்ட உங்களையும் இந்த நாளை பிறந்த நாளையும் திருமண நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.